Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to nineties kids foodstyle channel. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ரோட்டு கடை ஸ்பெஷல் ஒரு பட்டாணி ச மசாலா ரெசிபி தாங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பல ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பட்டாணியை வந்து ஒரு நாலு மணி நேரம் வந் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஊற வச்ச பட்டாணியை வந்து நான் குக்கரில் வே போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். நம்ம வந்து குக்கரில் மாற்றியாச்சு. இது வந்து ஒரு அஞ்சு டு ஆறு விசில் வந்து விட்டிங்கனாவே வெந்துடும். ஏன்னா நம்ம ஊற வச்சுருக்கறனால நம்ம சீக்கிரம் வெந்துடும். இப்போ இந்த பட்டாணிக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இது பட்டாணி வேக வைக்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ இது வேக வச்ச வேக வைக்கிறதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஒன்றரை வெங்காயம் ஒன்றரை தக்காளி நான் எடுத்துக்கிறேன். இதை வந்து மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை அப்படின்னம்னா இதுலேயே இஞ்சி பூண்டி நீங்கள் போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறனால நான் வெறும் வெங்காயம் அந்த தக்காளியை மட்டும் நான் வந்து போட்டுருக்கிறேன். இப்போ பேனில் வந்து நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வணக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், அதுக்கடுத்து கரம் மசாலா, அதுக்கடுத்து பட்டைகிராம் தூள், நம்ம வீட்லேயே அரைச்சி வச்சுக்கிற பட்டைகிராம் தூள் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட பட்டைகிராம் தூள் உங்கள்கிட்ட சப்போஸ் இல்லைனாலும் நீங்கள் வந்து அந்த வெங்காயம் தக்காளி அரைக்கும் போது ரெண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை போட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. ஏலக்காய் கூட உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் பிடிக்கலைன்னா வேணாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பட்டாணி வேக வைக்கும் போதே நீங்கள் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறீங்க. இப்போ பட்டாணியோட தண்ணி, அந்த வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிட்டு அது ராஸ்மெல் போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம வேக வச்சுக்க பட்டாணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னுமே வந்து பட்டாணி குழைய கூட நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். என் பசங்களுக்கு அந்த முழுசு முழுசாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு அஞ்சு விசில்லே எடுத்துகிட்டேன். உங்களுக்கு இன்னும் குழைய வேணும் அப்படின்னோம்னா நீங்கள் இன்னுமே வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து கேரட், நான் துருவின கேரட்டும் மல்லித்தழையும் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ரோட்டு கடையில் எப்படி சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கே இருக்கும். அதே அளவுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஹைஜீனிக்காக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்து மசாலா ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து ஒரு பவுலில் வந்து நான் அந்த மசாலா வந்து ஆட் போட்டுக்கிறேன்.
இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம வெறும் இது சாப்பிட்றத விட இதுக்கு மேலே வந்து நம்ம வெங்காயம், தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்டா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் துருவி வச்சுக்க கேரட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம வந்து அந்த அரை தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே தே அந்த அரை வெங்காயத்தை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் மல்லித்தழை ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நான் கார்ன் வந்து பொரிச்சு வச்சுக்கிறேன், அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஃப்ளேவருக்காக ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட கார்ன் இல்லைன்னா கூட மிச்சர் இல்லை எள்ளு இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ரோட்டு கடை ஸ்பெஷல் நம்மளுக்கு வந்து மஸ் பட்டாணி சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.